கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உபாகமம் 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று பிரித்தெடுக்கப்பட்ட ஜனத்தை பார்த்து தேவன் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நம்மை பயப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறவர் எப்படிப்பட்டவர் என்றால் அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன் என்று நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். நம்முடைய பிரச்சனை என்னவென்றால் நமக்குள்ளே இருக்கிற தேவனை நாம் மறந்து போகிறோம். ஆகவேதான் சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போகிறோம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தரவில்லை என்று 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவன் நமக்கு தந்த அந்த நல்ல பரிசுத்த ஆவியானவர் பரலோக பிதா நமக்கு தந்த நல்ல ஈவு. ஆகவே அந்த ஆவியிலே பலம் உண்டு, சகலவற்றையும் செய்வதற்கும் ஆத்துமாவை பலப்படுத்துவதற்கும் அது பலனுள்ளதாக இருக்கிறது. அது அன்புள்ள ஆவி. ஆகவே தெய்வீக சாயலை, தெய்வீக அன்பை நாம் வெளிப்படுத்துவதற்கு தேவன் நமக்கு அந்த ஆவியை தந்திருக்கிறார். தெளிந்த புத்தியுள்ள ஆவி, எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஞானமுள்ள இருதயத்தை இந்த ஆவி நமக்கு தருகிறது. ஆகவே இந்த நல்ல ஆவியானவர் நம்மை செம்மையாய் நடத்த அவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். அநேக நேரங்களிலே நாம் பயந்து போகிறோம் என்றால் நாம் தேவனை சரியாக அறிந்து கொள்ளவில்லை, நமக்குள்ளே இருக்கிற தேவனை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் பயப்படுகிறதற்கு அவர் நமக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை தராமல் அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார். கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் பயப்படுவதற்கு அடிமைத்தனத்தின் பிள்ளைகள் அல்ல, புத்திரனாய் இருக்கிறோம். புத்திரனானால் நாம் சுதந்திரர்கள் என்று தொடர்ந்து வாசிக்கிறோம். ஆகவே நாம் உரிமையோடு கூட நாம் பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்ற நினைவோடு கூட அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான அந்த நல்ல ஆவியை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே நாம் பயந்து போகாதபடி நமக்குள்ளே இருக்கிற தேவனை நாம் அறிவோமானால் நாம் அந்த சூழ்நிலைகளிலிருந்து விலக்கி பாதுகாக்கப்படுவோம். பயம் எப்படிப்பட்டதென்றால் அது வேதனை உள்ளது. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்திலே நாம் பார்ப்போமானால் யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டான் என்று வாசிக்கிறோம். பயம் வேதனை உள்ளது. இங்கு வார்த்தையினாலே நமக்கு பயம் உண்டாகிறது. யேசபேலினுடைய வார்த்தையை கேட்ட எலியா அங்கு சோர்ந்து போகிறான். அந்த பயம் அவனுக்குள்ளே சோர்வை கொண்டு வருகிறது, தனிமையை கொண்டு வருகிறது, பயம் வியாதியை கொண்டு வருகிறது. நாபால் பயந்ததினாலே அவனுடைய இருதயம் செத்து போயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். சீஷர்கள் பயந்தபடியினாலே நாங்கள் மடிந்து போகிறோமே என்கிறார்கள். அவர்களுக்குள்ளே அவிசுவாசம் வந்து விடுகிறது. நாம் பயந்து போனோமானால் இப்படிப்பட்ட சுவாபங்கள் தான் நம்மை சூழ்ந்து கொள்ளும். தேவன் இப்படி பயப்படுவதற்காக நம்மை பிள்ளையாக்கவில்லை. பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். இந்த பயத்தை மேற்கொள்வதற்கு நாம் பயப்படாமல் தேவ அன்பை புரிந்து கொள்ளுவோம். இங்கு 1 யோவானிலே நாம் பார்ப்போமானால் 4ஆம் அதிகாரத்திலே அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நாம் தேவன் மேலே முழுமையான அன்பும் விசுவாசமும் வைத்திருப்போமானால் நாம் பயப்படுவதற்கு அவசியமில்லை. ஏனென்றால் நமக்குள் இருக்கிற அந்த நல்ல ஆவியானவர், நமக்குள் வாசம் பண்ணுகிறவர் நம்மை நிச்சயமாகவே நேர்த்தியாய் நடத்துவார். ஆகவே சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதபடி நமக்குள் இருக்கிற தேவனை இன்னும் நாம் அறிந்து கொள்வோம். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உனக்கு சமாதானம், பயப்படாதே என்ற வேத வார்த்தையின்படி எங்களுக்குள் வாசமாயிருக்கிற தேவன் எங்களை ஒவ்வொரு நாளும் சமாதானத்தின் பாதையிலே கர்த்தர் நீர் நடத்துவீராக. எந்த சூழ்நிலைகளை கண்டும் பயந்து போகாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.